நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கிறேன். இந்த நாளிலே பேதுரு அப்போஸ்தலன் எழுதிய இரண்டாவது நிருபம் குறித்து நாம் தியானிக்க இருக்கின்றோம். இந்த நிருபத்தை நாம் வாசிக்கும் போது நிறைய கருத்துக்களை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. நாம் இன்றைக்கு ஒரு தலைப்பின் கீழே இந்த பகுதியிலிருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். கள்ளத்தனமானவைகளுக்கு தப்பி பிழைக்க வேண்டுமென்றால் பைபிளே நமக்கு சிறந்த ஒரு வழியாக இருக்கிறது. தேவன் இந்த உலகத்தை நல்லபடியாகத்தான் படைத்தார். மனிதனையும் செம்மையானவனாகத்தான் உண்டாக்கினார். மனுஷனோ பற்பல உபாய தந்திரங்களை எல்லாம் தங்களுக்குள்ளே உண்டாக்கி கொண்டார்கள். தெய்வங்களை வைத்து கொண்டார்கள். தாங்கள் சொல்லுவதுதான் சட்டம் என்ற நிலைமைக்கும் வந்து விட்டார்கள். தேவனுடைய வார்த்தைக்கு இங்கு விலையே கிடையாது. கிரயம் இல்லாத ஒரு நிலையா உருவாக்கி விட்டார்கள். மனிதர்கள் சொல்லுகிற வார்த்தைகள் தான் தெய்வ வாக்காக கருதப்படுகிறது. பிசாசுகள் போதிக்கிற வார்த்தைகள் தான் தெய்வ வாக்குகளாக கருதப்படுகிறது. எங்கோ பாவத்திலையும் அக்கிரமத்திலையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவன் சொல்லக்கூடிய உபதேசங்கள் தான் மிகப்பெரிய உபதேசங்களாக, அவைகளை காது கொடுத்து கேட்கிற மக்களாக, அவர்களுடைய காட்சிகளை பார்ப்பதற்கே முண்டியடிக்கிற மக்களாக மாறிப்போன ஒரு உலகம். அந்த உலகத்துல இந்த பைபிள் எப்பொழுதுமே சத்தியத்தை எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இந்த சத்தியத்தை நீ பின்பற்றினால்தான் நித்தியத்துக்கு போக முடியும் என்று அது தெளிவாக சுட்டி காட்டுகிறது. கள்ளத்தனமான இந்த உலகத்துல நல்லத்தனமான வார்த்தைகளை, தெய்வ வார்த்தைகளை தேவன் எந்த மனிதர்கள் மூலமாக செயல்பட்டு இந்த பூமியிலே கொடுத்திருக்கிறாரோ அவைகளை குறிப்பிடுவதுதான் இந்த பைபிள். இந்த இரண்டு பேதரும் அப்படித்தான். நாம் ஆவிக்குரிய வாழ்வில் செம்மையாக வாழ்வதற்காகத்தான் பைபிளிலிருந்து வாக்குத்தத்தங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதை கொண்டு நல்ல மாண்புடையவர்களாக நாம் வாழ வேண்டும். வாக்குத்தத்தங்களை கொண்டு சம்பாதிப்பதற்கல்ல, வாக்குத்தத்தங்களை கொண்டு நல்ல மனிதர்களாக, தெய்வ தெய்வ பயமுள்ள மக்களாக, தேவ பக்தி உள்ள சந்ததிகளாக வாழ வேண்டும் என்பதுதான் அதனுடைய அடிப்படை நோக்கம். இந்த நல்ல மாண்பை இழந்தவர்களே கனியற்றவர்கள், கள்ளத்தனமானவர்கள் என்று மூன்றாம் வசனத்திலிருந்து நான்காம் வசனம் வரை ஒன்பதாம் வசனம் வரை உள்ள வாக்கியங்களிலே அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்றாம் அதிகாரம் மூன்றிலிருந்து ஒன்பது வரை உள்ள வாக்கியங்களை நாம் வாசிக்கும் பொழுது அவைகள் அங்கு தெளிவாக தரப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக, நாம் உலக வாழ்விலும் ஆவிக்குரிய வாழ்விலும் பிற்காலங்களிலே எழும்பக்கூடிய படுகுழிக்குள் அகப்படாமல் அகப்படாமல் இருக்கவே இந்த பைபிளின் தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அதனை நான் பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்றாம் வசனம் வரை ஒன்றாம் அதிகாரத்திலே நான் வாசிக்கும் பொழுது அறிய முடிகிறது. அதிக உறுதியான தீர்க்க தரிசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நல்லது. வேதத்திலுள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமான பொருளை உடையதாய் இராதென்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது. தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை. தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள் என்று அழகாக சொல்லி இருக்கிறது. இந்த வாக்குத்தத்தங்களையும் தீர்க்க தரிசனங்களையும் கொண்டு நாம் நித்திய ஜீவன் பெற நித்தியத்துக்கு நேராக நடத்தி செல்லும் விளக்காயிருக்கிறது. இந்த விளக்கை கொண்டிருப்பவன் கள்ளத்தனமானவைகளை அடையாளம் கண்டு கொண்டு தப்பி பிழைப்பான். விளக்கு கையில இல்லாம இந்த பொய்மை உலகத்துல, மாய உலகத்துல நேர் வழியாக நடக்க முடியாது, செம்மையாக நடக்க முடியாது. ஏன்னா இந்த பூமியில இருக்கிற எல்லா புத்தகங்களுமே, எல்லா அறிவுகளுமே, எல்லா ஞானம் என்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிறவைகள் யாவுமே மனிதனை நித்தியத்துக்கு நேராய் கொண்டு போகாது, அனித்தியத்துக்கு நேராய் கொண்டு போகிறது. இந்த உபதேசங்களுடைய தன்மைகள் எல்லாம் என்னவென்றால், நித்தியத்துக்கு போவது மாதிரி உலகத்துல காட்டும், ஆனா முடிவுல அது அனித்தியத்துக்கே வாயை திறந்து கொடுத்துரும். ஆகையினால அவைகளையெல்லாம் பின்பற்ற முடியாது. அதிலிருந்து தப்பி பிழைக்கணும்னா விளக்காகிய இந்த தீர்க்க தரிசனங்களையும் இந்த வாக்கு தத்தங்களையும் நாம் பிடித்து கொள்ள வேண்டும். அந்த கள்ளத்தனமானவைகள் எவை என்று இந்த ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரத்துல நிறைய வாக்கியங்களிலே அழகாக குறிப்பிட்டிருக்கின்றார். தேவனால் தண்டனைக்கென்று வைக்கப்பட்டுள்ள விழுந்து போன ஆவிகளை நாம தூஷித்துட்டெல்லாம் இருக்கக்கூடாது. அவைகளை பார்க்கவும் கூடாது, அவைகள் குறித்த விஷயங்களை காதுகளில் வாங்கவும் கூடாது, அவைகளை குறித்து நாம் பேசிக்கொண்டும் தெரியக்கூடாது, அவைகளை தூஷித்து கொண்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா நாம் நித்தியம் நோக்கி போகிறவர்கள், நாம் அனித்தியம் நீக்கி நோக்கி போகிறவர்கள் அல்ல. அவங்க எல்லாம் அங்க போகிறவங்க, அதனால அவங்க அப்படிதான் பண்ணிட்டு இருப்பாங்க. நாம அதையெல்லாம் பார்த்து தூஷித்துட்டு நாம அசிங்கமா பேசிட்டெல்லாம் தெரிய வேண்டியதில்லை. நித்தியத்து போகிற நம்முடைய வாயில நல்வார்த்தைகள் தான் வரும். விழுந்து போன ஆவிகள் நல்ல தேவ மக்களை தந்திரமாய் தங்கள் வலையில் விழப்பண்ணி கள்ள போதகர்களாகவும் கள்ள தீர்க்கதரிசிகளாகவும் உற்பத்தி செய்கிறது. இது உலகம் ஒரு கள்ளத்தனமானவைகளின் ஆலைகள். இங்கு அகப்படுகிறவங்களை எல்லாம் அவர்களுக்கு ஏற்ற பிரகாரம் உற்பத்தி பண்ணி ப்ராடக்டிவிட்டியா வெளியே அனுப்புறது தான் அவங்களுடைய வேலை. இதுல நம்ம அகப்படாம வாழ்வதுதான் தப்பி பிழைப்பதற்கான வழி, நித்தியத்துக்கு போவதற்கான வழி. இவர்கள் செய்கிற காரியங்களினால் பலர் வஞ்சிக்கப்படுகிறார்கள். ஆகையினால் அப்படிப்பட்ட கள்ளத்தனமானவர்களுக்கு உடன்பட்டும் போகிறார்கள். இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் வசனம் வாசிக்கும் பொழுது நமக்கு தெரிகிறது. எதினால் ஒருவன் ஜெயிக்கப்பட்டிருக்கிறானோ அதற்கு அடு அவன் அடிமைப்பட்டிருக்கிறானே. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாயிருக்கும். அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுவதை பார்க்கலாம். அதை அறியாதிருந்தார்களானால் அவர்களுக்கு நலமாயிருக்கும். நாய் தான் கக்குனதை தின்னவும் கழுவப்பட்ட பன்றி சேற்றிலே புரளவும் திரும்பினது என்று சொல்லப்பட்ட மெய்யான பழமொழியின்படியே அவர்களுக்கு சம்பவித்தது. ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருடைய பிள்ளைகளா வந்த பிற்பாடு திரும்பவும் பழைய மாதிரி போய் விழுவது நாய் தான் கக்குனதை தின்னுவதற்கு சமம் என்று இந்த ஆக்கியோன் நமக்கு சொல்லுகிறார். ஆகவே நாம் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல சொல்லி இருக்கு, பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராய் இருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகிறேன் என்று அழகாக சொல்லுகிறார். எப்பா, இப்படி கள்ளத்தனமானவைகளில் நீங்க அகப்பட்டுறக்கூடாது என்பதற்காகத்தான் தீர்க்கதரிசிகளும் சொல்லி இருக்கிறாங்க. அப்போஸ்தலர்களாகிய நாங்களும் கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால வழிநடத்தப்பட்டு பரிசுத்த ஆவியினாலே போதிக்கப்பட்டு உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, கடைசியா இந்த கடைசி மூன்றாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையை குறித்த காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு வரப்போகிறார். அவரின் வருகை தாமதமாவதனாலே நீங்கள் இருமாப்பு கொள்ளாதீர்கள், அதிக பொறுமை கொண்டிருங்கள் என்று சொல்லுகிறார். மூன்றாம் அதிகாரம் மூன்றிலிருந்து பத்து வரையில வாசிக்கும் பொழுது அழகாக சொல்லியிருக்கு. கடைசி காலத்துல பரியாசக்காரங்க வருவாங்க, சுய இச்சையின்படி நடப்பாங்க. அவர் வருவார் என்று சொல்லுகிற வார்த்தை வாக்குத்தத்தம் எங்க? பிதாக்கள் எல்லாம் நித்திரையடைந்த பின்பு சகலமும் ஆதியில இருந்த வண்ணமாகவே தானே இப்பொழுதும் இருக்கிறது. என் பூர்வ காலத்தில் தேவனுடைய வார்த்தையினால் வானங்களும் ஜலத்தில் என்று தோன்ற தோன்றி ஜலத்தினால் நிலை கொண்டிருக்கிற பூமியும் உண்டாயினவென்பதையும் அப்பொழுது இருந்த உலகம் ஜலப்பிரளயத்தினால் அழிந்ததென்பதையும் மனதார அறியாமல் இருக்கிறார்கள். இப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் அந்த வார்த்தையினாலே அக்கினிக்கு இரையாக இரையாக வைக்கப்பட்டு தேவபக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்கிற இந்த ஒரு காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதிலுள்ள கிரியைகள் யாவும் அழிந்து போகும் என்று சொல்லுகிறார். மேலும் பன்னெண்டும் பதிமூணு வசனத்துல சொல்லுகிறார், தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோட காத்திருங்கள். அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து போகும். அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும். புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவேன்னு சொன்னது உண்மைதான்.
ஆனா காலங்கள் தள்ளி தள்ளி போகிறது என்பதனாலே அநேகர் பின்வாங்கி ஆண்டவரை விட்டு விலகி போவதற்காகத்தான் அவருடைய வருகை தாமதமாகிறது. உண்மையுள்ளவர்கள் அவர் எப்பொழுது வருகின்று வருவாரோ வரட்டும், நான் அவருக்காய் காத்திருப்பேன், ஆயத்தமாயிருப்பேன், பரிசுத்தமாயிருப்பேன், நீதி செய்கிறவனாயிருப்பேன் என்று சொல்லிக்கொண்டு வாழ்ந்திருப்பார். ஆகையினாலே நாம் நல் நடக்கை உள்ளவர்களாய் இருப்போம். நல்ல நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருப்போம். அது மட்டுமல்ல, பிழையற்றவர்களாக நாம் வாழுவோம். பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கனி அற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் சமாதானத்தோடு ஆண்டவருடைய சந்நிதியிலே காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். ஆகையினால ஆண்டவருடைய சமூகத்துல வந்து ஆண்டவரை ஆராதிப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் ஸ்தோத்தரிப்பதற்கும் குறை வைக்காம நிறைகுடம் போல வாழுங்க. ஏன்னா அதுக்கு தடங்கள் கொடுத்துட்டீங்கன்னா பக்தியுள்ள வாழ்க்கை கெட்டு போயிடும். பிசாசானவன் கள்ளத்தனமானவைகளை உள்ள நுழைத்து நம்மளை திசை திருப்பி விடுவார். ஆகையினால்தான் சபை கூடி வருதலை விட்டு விடாதீங்க. கர்த்தருடைய சமூகத்தை தரிசிப்பதை விட்டு விடாதீங்க. அவரோடு அவரோடு நெருங்கி சேர்ந்து அவரிடத்துல நம் இருதயத்தை ஊற்றி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற அந்த நல்ல பழக்கங்களை விட்டு விடாமல் இருப்போமாக. நம்மை திசை மாற்றி மடை மாற்றி கொண்டு போகக்கூடிய அநேக கள்ளத்தனமானவர்கள் உலகத்துல நம்ம வாசல் பக்கத்திலேயே இருக்கிறார்கள். கவனமாக நாம் வாழுவோம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த கால வேளையில நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். கள்ளத்தனமான உலகத்துல நாங்கள் நல்லத்தனமானவர்களாய் வாழ்வதற்கு ஆண்டவரே எங்களுக்கு நீர் போதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். தேவனுடைய வாக்குத்தத்தங்களும் தீர்க்க தரிசனங்களும் கட்டளைகளும் ஒரு நாளும் மாறாது. அது எப்பொழுதும் அதனதன் அந்தந்த காலத்துக்கு உரிய சத்துக்களை கொடுத்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் அவைகளை ஆழமாய் நாங்கள் அறிந்து கொள்ள பரிசுத்தமாவியான பரிசுத்த ஆவியானவரை எங்களிலே நாங்கள் கொண்டிருந்து நித்தியத்துக்கு நேராய் பயணிக்கிறவர்களாய் இருக்க தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும். எங்களையும் தாழ்த்தி உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.